வாழ்க விழிப்புடன், வளர்க செழிப்புடன். பஞ்சை சித்தர் குழுமணி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு மக்கள் செல்வமே மகத்தான வரம், குழந்தை செல்வம். குழந்தை இருக்கா எல்லாம் எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். குழந்தை இருந்ததுன்னா தான் அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும். திருவள்ளுவர் பாடுறார்ல, குழலினிது யாழினிது என்பர் அந்த மக்கள் தான் மல்லை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்கிறார். அந்த குழந்தையுடைய மழலை சொல் கேட்டாலே அவ்வளோ சந்தோஷம். அது குழந்தை தத்தி தத்தி நடந்து வந்தோன்னா அதோட சந்தோஷம். குழந்தை தூக்கி தோளில் ஓட்டோம்னா உலகமே எங்கேயோ இருக்கிற மாதிரி ஆகி போயிடும். நம்ம அவ்வளோ சந்தோஷம். அந்த குழந்தை வரம்ங்கிறது அது பெரிய வரம். அதுதான் மாபெரும் வரம் உலகத்தில். நமக்கு வேறு எதுவும் வரம் கிடையாது. உங்களுக்கு பணம் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், நோயாளியாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். ஆனால் குழந்தை இருந்துன்னா எல்லா பிரச்சனையும் தெரியாதுங்க. எல்லாம் எந்த கவலை இருந்தாலும் எல்லாமே நம்ம மறந்துட்டு சந்தோஷமாக இருக்கும். குழந்தைகளோட பொழுது கழிக்கிறதுக்கு வந்து அதை விட பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை. அதனால் இது குழந்தை வரங்கிறது எல்லாத்துக்கும் கிடைக்கிறதில்லை. நிறைய பேர்த்துக்கு குழந்தை வரம் கிடைக்கிறதில்லை. 40 வயசு 45 வயசாகி கூட எல்லாம் ரொம்ப தடுமாறுறாங்க. அது குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம குழந்தைய இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குழந்தை வரம் அப்படிங்கிறது இது வராமல் இருக்க என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பெண்ணுக்கு வந்து அந்த ஹார்மோனில் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா பிசிஓடின்னு இருக்கும். பிசிஓடி அப்படின்னா இப்போ பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ், நீர்க்கட்டியிலும்பாங்க. சின்ன பையில ஓவரியில் நீர்க்கட்டியிலும்பாங்க. அது ஒரு காரணம். அப்புறம் அது இல்லாமல் ஃபலோபியன் டியூப்னு இருக்கும். இதிலிருந்து அதாவது ஓவரி சென பையிலிருந்து அந்த முட்டையெல்லாம் வர்றதுக்கு ஒரு டியூப் இருக்கும். அந்த டியூப் தான் கற்பையை இணைக்கிறது. ரெண்டு பக்கம் இருக்கும். அந்த டியூப்பில் ஃபலோபியன் டியூப்பில் வந்து அடைப்பு இருந்தால் முட்டை வந்து கற்பைக்கு வராது. கற்பைக்கு வரலைன்னா குழந்தை கிடைக்காது. அது ஒரு காரணம். அப்புறம் கற்பையில் சில பிரச்சனைகளாக இருந்தாலும் கிடைக்காது. அப்புறம் இது லேடிஸுக்கு, பெண்களுக்கு. ஆண்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆண்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து விந்து அணுக்கள் குறைவாக இருக்கும். விந்து அணுக்கள் குறைவாக இருந்தால் அது என்ன சொல்கிறான், ஒரு மில்லியில் வந்து அவன் வந்து 60 மில்லியன் இருக்கணுங்கிறான். 60 மில்லியன்னாலும் ஒரு 50 மில்லியன் இருக்கணும். 60 மில்லியன் இருக்கணும் அப்படின்னா இருந்தால் மட்டும் பத்தாது, அதில் வந்து ஆக்டிவாக இருக்கணும், மொட்டையில் இருக்கணும், நல்லா மூவ் பண்ணோன்னா வேகமாக நீஞ்சு. அதாவது மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு மாதிரி நீஞ்சிட்டு போகும். மொட்டிலிட்டி கம்மியாக இருக்கும். அதில் டெஸ்ட்டு செமன் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, விந்தணு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்பான் 30% தான் மொட்டிலிட்டி, மீதி 70% நான் முட்டையில்னு ஓடுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10% வந்து இது ஹெட் இருக்காது, டெய்ல் இருக்காது, அதெல்லாம் டெஃபெக்டிவ் வந்து அதை 5% 6% போடுவேன். அப்புறம் இது மாதிரி ஒவ்வொன்றா நிறையா போட்டு போட்டு வருவாங்க. அது வந்து எல்லாமே நல்லா வீரியமாக இருக்கணும், நல்லா வேகமாக நேர்ந்தோணும், மொட்டிலிட்டி நல்லா இருக்கணும், எந்த இதுலேயும் குறைய இருக்கக்கூடாது. சிலர் தலை இல்லாமல் இருக்கும், சிலது வால் இல்லாமல் இருக்கும், குழந்தையெல்லாம் குறையோட பிறக்கல, அது மாதிரி அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது மாதிரி எண்ணிக்கையும் நல்லா இருக்கணும். இது மாதிரி இருந்ததுன்னா குழந்தை கிடைக்கிறதுக்கு எந்த இடைஞ்சல் இருக்காது. சப்போஸ் ஒரு மாதிரி இதாக இருந்தது அப்படின்னா, பெண்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா, ஆண்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அது சரி பண்ணணும். சரி பண்ணுறதுக்கு அது ஆங்கில மருத்துவத்தில் நிறைய இதெல்லாம் கொடுக்குறாங்க. ஹார்மோன்ஸ் இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்க. இது சினப்பையில் முட்டை வெளியே வரலைன்னா அதை தூண்டி விட்றதுக்கு இன்ஜெக்ஷன் போட தூண்டி விட்டு அந்த முட்டையை எடுத்து இது ஆணுடைய வந்து எடுத்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து டெஸ்ட் பேபின்னு சொல்கிறது. அப்புறம் வந்து கர்ப்பையில் உள்ள கொண்டு வைக்கிறாங்க. அது ஒரு கடைசிக்கு அது முறை. அதில் வந்து வெற்றி எப்படி கிடைக்கிது அப்படின்னா எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லை. 100க்கு ஒரு 25% 30% தான் வெற்றி கிடைக்கிது, எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லை. அது மாதிரி வர்ற போது என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஒரு டே பண்ணுற போது செலவு நிறையா ஆகும், 4-5 லட்சம் செலவாகும். ஒரு டே ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு பெண்களுக்கு வந்து எடை அதிகமாகிட்டு போகும், ரொம்ப கனமாயிட்டு போவாங்க, உடல் பருமன் அதிகமாகிட்டு அவங்க ஏகப்பட்ட பக்கவிளைவு வரும், சர்க்கரை வரும், ப்ரெஷர் வரும், முழங்கால் வலி வரும், அதெல்லாம் வரும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரசவ மருத்துவமனைன்னு ஒரு ஒரு ஒன்றோ ரெண்டாக இருக்கும் பிரசவம் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மகப்பேறு மருத்துவமனை போய் இன்ஃபர்டிலிட்டி சென்டர் ஓடுறான். அதாவது வந்து மலட்டுத்தன்மைக்கு சிகிச்சை, குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து சிகிச்சை, டெஸ்ட் பேபி சென்டர்னு போடுறாங்க. எங்கே பார்த்தாலும் இருக்குது. ஒரு டவுனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இருக்குது, நிறைய அதிகமாகிட்டு வருது. என்ன அப்படின்னா பிரசவம் பார்த்தா நீங்கள் உங்களுக்கு இது சூப்பராக சொன்னால் ஒரு 50,000 60,000 வாங்கலாம். சிசேரியனா ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்கலாம். அப்புறம் டெஸ்ட் பேபின்னா ஒரு குழந்தைக்கு வந்து 5லேருந்து 10 லட்சம் செலவாகுது. அப்போ அது வந்து ஹைடெக்காக போயிடுது. அதுக்கு வந்து பாம்பேலேருந்துலாம் டாக்டர் வர்றாங்க, பெரிய ஆளுங்க அங்கெல்லாம் வந்து அங்கே ஃப்ளைட்டில் வந்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இங்கே யாரும் செய்கிறதில்ல. அது மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டலையும் அது மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ வந்து அது வந்து மகப்பேறு இல்லாத இருக்கிறவங்க நிறைய கேஸ் அதிகமாகிட்டுது. இன்ஃபர்டிலிட்டி கேஸ் அதிகமாகறனால தான், அது தேவை அதிகமாக இருக்கிறனால தான் அவங்க நிறைய ஆஸ்பத்திரி வச்சுருக்காங்க. தேவையெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க, அதோட இது. இப்போ இது இந்த குறைபாடெலாம் நம்ம சரி பண்ணணும்னா என்ன பண்ணலாம்னா சில உணவு முறைகள், அதாவது உடல் எடை அதிகமாக இருந்தால் எடை குறைக்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், பருமனை குறைக்கிறதுக்கு வழியெல்லாம். அது மாதிரி வழியெல்லாம் பயன்படுத்தி உணவுகள்லாம் மாற்றி இயற்கை உணவுகள் அதிகமாக சேர்த்துக்கிட்டு அந்த கொழுப்பு கிழுப்பு மற்ற இதெல்லாம் குறைச்சிட்டோம்னா உடல் எடை குறையும். அதை சரி பண்ணிக்கலாம். அப்புறம் அணுக்கள்லாம் குறைவாக இருந்தது அப்படின்னா அதை என்ன பண்ணுறது அப்படின்னா, அணுக்களை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நாம் பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு, இது மாதிரி பருப்பு வகைகள், அப்புறம் இது பூனைக்காளி விதை, அதெல்லாம் வந்து இது தயார் பண்ணுறாங்க. வயகரா மாதிரி வீரிய மருந்து சூரணம், மன்மத சஞ்சீவி சூரணம், இதெல்லாம் தயார் பண்ணுறோம். அது கூட அசுத்தெல்லாம் சேர்த்து மகாசுனி செஞ்சு சூரணம் தயார் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம இதே லேகியெல்லாம் பண்ணுறோம். அது மாதிரிலாம் பண்ணி அதெல்லாம் ஒரு எடை அதிகமாகும். கொஞ்சம் பழங்கள் பச்சைக்காயெல்லாம் சாப்பிட்ற போது அணுக்கள் அதிகமாகும். அணுக்கள் அதிகமாகி பெண்களுக்கு 2 பேரும் சரியாயிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிறந்துடும். அப்புறம் இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் அணுக்கள் அதிகமாகல ஒன்றும் ஆகலை அப்படின்னா நம்ம என்ன அடுத்தது வந்து மருத்துவம். மருத்துவத்தில் ஆங்கில மருத்துவத்தில் அந்த அந்த விஷயம் இந்த விஷயம்லாம் போடுவாங்க. அது ஒன்றும் பெருசாக அதிகமாகாதுங்க. அப்புறம் டெஸ்ட் பேபி பண்ண சொல்லிடுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை அதிகப்படுத்துறதுக்கு அமிர்த சஞ்சீவின்னு ஒரு மருந்து இருக்குங்க. பஞ்சாயத்துலேயே வந்து அமிர்த சஞ்சீவி பண்ணிருக்கா மூலிகையெல்லாம் சேர்த்து எந்த வாசமும் இல்லாமல் பலரசமாட்டு பண்ணியிருக்கிறோம். அது சாப்பிட்லாம். அப்புறம் அதெல்லாம் இல்லாமல் இது கொடுக்கலாம். மகாசுனி சஞ்சீவி சூர்ணம் ஒரு சூர்ணம் இருக்குது. அதில் வந்து நிறையா மூலிகை மற்ற பொருள்லாம் இருக்குது. அது சாப்பிட்லாம். அப்புறம் அதுக்கு அடுத்துக்கு அப்புறம் மகாமன்மத சஞ்சீவி சூர்ணம் இருக்குது, அது சாப்பிட்லாம். எரெக்ஷன் டிஸார்டர்ஸு, ஆண்மை குறைவு, விரைப்பு குறைவு அதெல்லாம் வந்து அதெல்லாம் சரியாயிரும். இதெல்லாம் இல்லாமல் இன்னொன்று இதாக பண்ணுறோம், கிருஷ்ணலீலா கஜகேசரி லேகியம். இந்த லேகியத்தையும் சாப்பிட்லாம். இது நல்லாயிருக்கும். இது குழந்தைகளாக மட்டும் இல்லை, உடம்பு நல்லா சுறுப்பு தெம்பாக இருக்கணும்னாலும் எல்லாம் இது எல்லாருமே சாப்பிட்லாம். இதெல்லாம் உணவு தயார் பண்ணுறது மூலிகை தானே, மூலிகை மற்றது தானே, கடைசருக்கு தான் செய்கிறது. இதெல்லாம் கொடுக்குறது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 மாதத்துலேயே அணுக்கள் அதிகமாயிரும். அணுக்கள் அதிகமாக அதிகமாக இதாயிரும். இப்போ அதே மாதிரி ஒரு மகாகாமேஸ்வரம் சஞ்சீவி சூரணம்னு ஒரு சூரணம் தயார் பண்ணுறோம். அந்த சூரணம் அதை கேப்சூலாக போட்டிருக்கிறோம். அதுவும் நல்லா வேலை செய்யும், அதையும் சாப்பிட்லாம். இது மாதிரி ஒரு 4-5 மருந்து நம்ம இது பண்ணுறோம். அப்புறம் ஆயில் ஒன்று கொடுக்குறோம். நைட்டு நைட்டு தொப்புளுக்கு தேய்க்கிறதுக்கு, வாரம் தலை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு, கருவறை செஞ்சு தைலம்னு அது நல்லா உபயோகமாகும். இதெல்லாம் இது பண்ணுற போது விந்தணுக்கள் கூடிரும். பெண்களுக்கு மாதவிடாய் சரியாகவங்களுக்குலாம் மாதம் மாதம் கரெக்டாக ஆயிரும். முட்டை வந்து நல்லா உற்பத்தி ஆகும். சில பேருக்கு முட்டை வந்து டெஃபெக்டிவாக இருக்கும், சரியாக வராது. என்னுடைய நோயாளி ஒருத்தர் கரூர்காரர், அந்த அம்மாவுக்கு நல்லா வசதிங்க. அவங்களுக்கு வந்து 36 37 வயசு ஆகிட்டுது. என்னென்னோ மெடிசன் முடியல. மெட்ராஸில் இவங்ககிட்ட பார்த்தாங்க, டாக்டர் கமலா செல்வராஜ் பார்த்தாங்க. அவங்க தான் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல இதெல்லாம் ஆரம்பித்தவங்க. அங்கெல்லாம் பாட்டு அவங்க வந்து மாதம் மாதம் வந்து ஸ்கேன் பண்ணி பாட்டு ஒரு முட்டை வந்து டெஃபெக்டிவாக இருக்குது என்னென்ன கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் ஆகலை. அப்புறம் கேள்விப்பட்டு நம்மகிட்ட வந்தாங்க. நம்ம வந்து நம்ம பஞ்சகவ்ய மருந்தில் எல்லாம் மருந்தெல்லாம் கொடுத்தோம். கொடுக்க முடியும் 2 மாதத்துலேயே எக்கு வந்து ஹெல்த்தியாக நார்மலாகிட்டுது. அப்புறம் திரும்பி போய் டெஸ்ட் பண்ண எல்லாம் நார்மலாக இருக்குது. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, மேடம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனி இது இயற்கையாகவே கர்ப்பமாயிரும், வேறு எதுவும் டெஸ்ட் டியூப்லாம் எதுவும் வேண்டாம், போயிட்டு வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து 2 மாதத்தில் அவங்களுக்கு இதாகி பையன் ஆண் குழந்தை பிறந்தது. இதில் என்ன விசேஷம், நம்ம மருந்தில் அதிகபட்சம் ஒரு 60-70% வந்து பையங்க தான் பிறக்கிறாங்க. குழந்தை பெண்கள் குறைவாக தான் பிறக்கிறாங்க. ஒரு 3ல் 1 பாகம் பெண்கள், 3ல் 2 பாகம் ஆண்கள் பையன் பிறக்கிறாங்க. குழந்தை வந்து எல்லாத்துக்குமே நம்ம மக்களுக்கு, வெள்ளைக்கார அப்படி நினைக்கிறதில்ல, நம்ம மக்களுக்கு பெண்ணு குழந்தை இல்லாதவங்களுக்கு பெண் குழந்தை இருந்தாலும் சந்தோஷம். பையன் பிறந்தனா டபுள் சந்தோஷம். பையனை தான் எல்லாம் விரும்புகிறாங்க நம்ம பக்கம். பெண்களை வேணும்னு அதிகம் விரும்புறதில்லை. நம்ம இது என்ன பழக்கம்னு எனக்கு தெரியல, ரெண்டு சமம்னு தான் சொல்கிறோம் எல்லாருமே. ஆனால் மனசில் ஒரு மாதிரி வித்தியாசம் வச்சுருக்காங்க. ஏன்னா பொண்ணு வந்து என்ன காரணம்னா, பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் கட்டி கொடுத்துருவோம், வெளியே போயிடுவாள், வேற ஒருத்தர் வீட்டுக்கு போயிடுவாப்புல. பையன் வந்து நம்மோட இருப்பான். ஆனால் மருமக வந்து பையனை தூண்டி விட்டு செருப்பு அடிப்பாங்கிறது அப்போ தெரியாது, பின்னாடி தான் தெரியும் நம்மளை துரத்தி விடுவாங்க. அது மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குதுங்க. அப்புறம் மீட்டிங்கில் நாங்கள் நம்மளோட தலைமையில் நடந்தது இதில் மயிலாடுதுறையில் ஒரு மீட்டிங்கில் இது ரோட்டரி கிளப் மீட்டிங் வச்சுருந்தோம். இயற்கை விவசாய கருத்தை நாங்கள் போயிட்டுருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கிற போது நான் வந்து இதை வந்து தமாஷா சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் பையங்க தான் அதிகம் பிறகுதுங்க, பெண்களை குறைவாக தான் பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். குழந்தைகள் அவங்களுக்கு நம்ம மருந்து சாப்பிட்டு ஒரு விவசாயி நல்ல புத்திசாலி விவசாயி எழுந்திரிச்சு கேட்டார், ஐயா நீங்கள் என்ன காங்கேயம் மாட்டில் தயார் பண்ணுறீங்களா, காங்கேயம் காளையில் தயார் பண்ணுறீங்களா, இல்லை காளையாக போகிறதுன்னு கேட்டார். கேட்க முடியும் நம்மளோட சிரிச்சு, ஐயா நீங்கள் கம்முனுக்கு வருங்க, வில்லங்கம் பண்ணுறேன் நான் பேசுகிறேன்ட்டு அவர் எந்திரிச்சு கேட்டார். ஏய்யா காங்கேயம் காளை வந்து சாணி மூத்திரம் தான் கொடுக்கு, பால் தயிர் நெய்யெல்லாம் கொப்பரம் கொடுப்பான்னு கேட்டார். ஒரே சிரிப்புங்க. அது மாதிரி இந்த மருந்தெல்லாம் அது மாதிரி அற்புதமான வேலையெல்லாம் செய்யுது. இது வரைக்கும் ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே குழந்தை பிறந்திருக்குது. எல்லாமே நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் குழந்தை இல்லாதவங்க மற்றவங்களாம் இது மாதிரி இருக்கிறவங்களாம் நம்ம இது மருந்து சாப்பிட்டு நல்லா குழந்தைய எடுத்துக்கலாம். அதாவது அணுக்களை வந்து விந்தில் வந்து உயிரணுக்கள் சுத்தமாக இல்லைன்னு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இது சினப்பையில் முட்டை வரலைன்னா முட்டை வரப்படணும், அதெல்லாம் சரி பண்ணலாம். அடப்பிருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி என்னென்ன மற்ற இது எல்லாத்துக்குமே நம்ம குழந்தை கிடைக்கிற மாதிரி பண்ணிடலாம். குழந்தை வந்து பெரும்பாலும் வரவங்களுக்கு வந்து 90% வந்து குழந்தை கிடச்சிருதுங்க. 6 மாதம் மீறி போனால் ஒரு சில கிடச்சிருது, சில பேருக்கு 2வது மாதம் கிடச்சிரும், கர்ப்பமாயிடுவாங்க. அதனால் நம்ம சொன்ன முறையெல்லாம் பயன்படுத்தி நம்ம குழந்தைகளாக வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். மழலை செல்வத்தை பெற்றுட்டு மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.